கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்தாங்களே, அவங்க எங்களை போல ஒரு சாதாரண குழந்தையாகத்தான் பிறந்திருக்கிறாங்க இப்படின்னு நாங்க நினைச்சுக்க கூடாது. நாங்க உம்மட வகுத்துல இருந்து வெளியே வர நேரம் நோவிச்சு கொண்டு வந்தோம். விளங்குதா? நாங்க நோவிச்சு கொண்டு வந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க. ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பிறந்தாங்களா இல்லையான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு சாஃப்டானவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறக்கும் போது ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் ஒரு வெளிச்சத்தை கண்டேன்னுட்டாங்க. நாங்க பிறக்கிற நேரம் என்ன வெளிச்சம்? லைட் வெளிச்சம் மட்டும்தான். ஷாம் தேசம் முழுக்க வெளிச்சம்ண்டாங்க. நாங்க பிறக்கிற நேரம் அந்த ரூமுக்குள்ள ஒரு லைட் இருக்கு. அதுவும் என்ன, நாங்க பிறக்கிறதால வாரதா, அது வளமையில போடுறதால இருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க. வன்ஷக்க ஈவானு கிஸ்ரா, கிஸ்ரா மன்னனுடைய கோட்டையை அல்லாஹ் நொறுக்கினான். வஃபா லவாதி சமாவா, சமாவான்னு சொல்லக்கூடிய வத்தாத ஆறு அந்த நாள்ல வத்தியது. யாரால? பெருமானாருடைய பொறப்பால. நாங்க பிறக்கிற டைம்ல எந்த ஆறு வத்திச்சு? எந்த ஆறு வத்திச்சு? ஒரு அற்புதம் கூட நம்மளுக்கு இல்ல. ஆனா அல்லாஹ் வெளிப்படுத்துறான் ரசூலுல்லாஹ்ட பொறப்புண்டு. ஏ லியுக்ரிஜகும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர். மக்களை என்ன செய்யறதுக்கு வந்தவங்க? ஷிர்க்குல இருந்து அல்லாஹு தஆலா அவனின் பக்கம் மக்களை திருப்புறத்துக்காக வேண்டி வந்தவங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மஜூசிகள் வணங்குறாங்க 1000 வருஷ காலமாக. பெருமானார் பிறக்கிறாங்க. அந்த நெருப்பு வணங்கிகள்ட நெருப்பு அல்லாஹ் நூத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தது அதிசயம். பொறப்பே இவ்வளவு பெரிய அதிசயம்டா, இந்த உலகத்துல வாழ்ந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய அதிசயம். ஆனா இந்த அதிசயத்தை மக்களுக்கு மத்தியில சொல்லாம மறுக்கணும் என்ற நிலப்பாட்டுல இன்றைக்கு உலகம் இயங்குது. பொதுவாக எல்லாரும் இல்ல, ஒரு சின்ன கூட்டம், சின்ன கூட்டம். பலர் என்ன செய்றாங்க? பெருமானார புகழ்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ், கியாமத் வரையில புகழப்படுவாங்க. ஏன், என்ன காரணம்? அல்லாஹ் பெயர் வச்சது புகழப்படக்கூடியவர் என்று. கியாமத்து வரையில அப்படியே தான் இருப்பாங்க.